கண்ட ராகு பகவான் மகிழ்ந்து அனுமனுக்கு வரம் கொடுத்தார். அதாவது தனக்கு உகந்த தானியமான உளுந்தால் வடை செய்து அதனை உன் உடல் போல பாம்பு உடல் கொண்டவர் ராகு வளைந்து இருக்கும்படி செய்து மாலையாக எவர் ஒருவர் அனுமனுக்கு சாத்தி வழிபடுகின்றாரோ அவரை எந்த காலத்திலும் தான் பிடிப்பதில்லை எனவும் தன்னால் வரும் தோஷங்கள் யாவும் நிவர்த்தியாகிவிடும் எனவும் ராகு பகவான் அனுமனுக்கு வரம் கொடுத்து வாழ்த்தினார். அதனால தான் உளுந்தால் வடை செய்து அவற்றை ஐம்பத்தி நாலு, நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு செலுத்துகிறார்கள். இப்படி செலுத்துவதால் ராகு பகவானால் ஏற்படும் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அதே போல நடப்பில் ராகு தசை உள்ளவர்களுக்கும் மற்றும் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரம் உள்ளவர்களும் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவதினால் ராகுவால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.